ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து மதியத்துக்கு நான் என்ன சமையல் பண்ண போகிறேன்டா, இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது எங்களோட ஃப்ரிட்ஜு. கத்தரிக்காய் புளிக்குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு தே ஃப்ரெண்ட்ஸ் காய் எடுக்கலாம்னு வந்தேன். நான் நேற்று தான் எங்கள் ஊர் சந்தையா, அதனால காய் நிறையா வாங்கி வச்சுருக்கோம். கத்தரிக்காய் எல்லா காயும் போட்டு உள்ளார போய் அமுக்கி வச்சுட்டாங்க அம்மாச்சி. கத்திரி கத்தரிக்காய் புளிக்குழம்பு வச்சுட்டு எனக்கு கொஞ்சமாக பால் கருவாடு வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் வீடியோவில் வீடியோவாக எடுக்கிறேன் முடிஞ்சால். இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப உரப்பு சாப்பிடவே கூடாது. கத்தரிக்காய் சாம்பார் புளிக்குழம்பு விட்டால் என்ன குழம்பு வைக்கிறதுனே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் வந்து தக்காளி நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கிடுவோம். நேற்று சந்தையில் வாங்கிட்டு வந்தது வந்து கொஞ்சம் காவட்டை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீட்டில் இருந்த தக்காளி வந்து நல்லா தக்காளியாக இருந்துச்சு. வெயில் பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால ஏதாச்சும் நீர் காய்கறிகள் அந்த மாதிரி நிறையா சாப்பிடணும். அதுக்கப்புறம் வெங்காயம் வெள்ளைப்பூடு எடுக்கணும். இந்த அளவுக்கு வெங்காயம், கொஞ்சம் வெள்ளைப்பூடு. பால் கருவாடு வைக்கிறப்ப வந்து வெள்ளைப்பூடு நிறையா போட்டு வச்சா நல்லாயிருக்கும். நம்மளும் வெள்ளைப்பூடு கொஞ்சம் கூட சாப்பிட்ட மாதிரி இருக்கும். புளிக்குழம்புக்கு கொஞ்சம் கம்மியான வெள்ளைப்பூடே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் நேற்றே மோர் மிளகா பண்ணி வச்சோமா, அது செம்ம வாசனை கிச்சனுக்கு வர்றப்பயே. இங்கே பாருங்கள், குச்சியில் வந்து மிளகாயில் ஓட்டை போட்டு புளிச்ச தயிர் ஊற்றி வச்சுருக்கான். அதெல்லாம் வீடியோவாக எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ். நான் நல்லா கிச்சனுக்குள்ளே வர்றப்பெல்லாம் நல்ல வாசனையாக இருக்குது. இந்த குட்டி இட்லி சட்டி வந்து நூற்றம்பது ரூபான்னு எங்கள் அம்மாச்சி வாங்கிட்டு வந்தாங்க. இங்கே பாருங்கள், ஒரு கை சைஸ் தான் இருக்குது. கை சைஸோட குட்டியாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் குழம்பு வைக்கிறதுக்கு வந்து காயாக இருக்க போகிறேன். இப்போதே மணி நாலு மணி மூணே முக்கால் இருக்கும்ல அம்மாச்சி, மூணே முக்கால் இருக்குது. இப்போதே எங்கள் அம்மாச்சி மதிய சாப்பாடு சாப்பிட்றாங்க.
வெயில் சரியான வெயிலாக இருக்குது. இப்படி வெயில் அடித்தா என்னதையும் பண்ணுறது? இந்த ஹாஸ்பிட்டாஸ் வீட்டுக்கெல்லாம் சுத்தமாகவே இருக்க முடியலை. அருவாமனை வந்து பழைய அருவாமனை உடஞ்சி போச்சு. இது புது புது அருவாமனை கொஞ்சம் ஷார்ப்னஸ் கம்மியாக இருக்குது, வலும்பட்ட மாதிரி. பாருங்க, அறுக்கிறதே சிரமமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வைக்கிறத வீடியோவாக எடுக்கலையா? வீடியோவா வீடியோவா எடுக்கலை. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி வெந்தயம், கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் கடுகு, அதுக்கப்புறம் வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி, அதுக்கப்புறம் காயை போட்டு உப்பு போட்டு வதக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை போட மறந்துட்டேன். இப்போ போய் கருவேப்பிலை போய் செடியில் போய் பிடிங்கிட்டு வர போகிறேன். மூடி வச்சுட்டு போய் கருவேப்பிலை பிடிங்கிட்டு வரதை காமிக்கிறேன். குட்டியாக எங்கள் தாத்தா வெட்டி மரத்தை வெட்டி விட்டாங்கன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட முன்னாடியே காமிச்சிருப்பேன். அந்த வெட்டி விட்ட மரம் வந்து இப்போ நல்லா வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதையும் காமிக்கிறேன். எங்கள் அம்மாச்சி புளிய மூளை வந்து குத்திக்கிட்டு இருக்காங்க. குத்தலை கொட்டாப்பட்டியில் கொட்டாப்பள்ளியில் வந்து இப்படி குத்தி போட்டோம்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா செடியாக மண்டி போச்சு. இந்த சைடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணாமே கிடக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு வெட்டி விட்டது. இதே ஃப்ரெண்ட்ஸ் கருவேப்பிலை மரம் ஃபுல் ஃபுல்லாக கீழே வரைய வெட்டி விட்டாங்களா, இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. இந்த அளவுக்கு போதும். அவ்வளோதையும் ஃப்ரெண்ட்ஸ் கருவேப்பிலை பிடிங்கிட்டு வந்துட்டேன். இப்போ போட்டுக்கிடுவோம் கருவேப்பிலையை மட்டும். கருவேப்பிலை நல்லா வாசனையாக இருக்கும். இலை ரொம்ப பெருசு பெருசாக வளர்ந்துருக்கு. இந்த தடவை வெட்டி விட்டதுனாலயா என்னான்னு தெரியலை. முன்னாடி சின்ன இலையாக இருக்கும், இப்போ நல்லா பெரிய பெரிய இலையாக இருக்குது. அதுக்கப்புறமா மிளகாய் பொடி கொடுக்குறேன். இது வீட்டிலேயே அரைச்ச மிளகாய் பொடி ஒரு ரெண்டே கால் ஸ்பூன், ரெண்டே கால் கரண்டி போடுறேன்.
இதோட பச்சை வாசனை போகணும், மிளகாய் பொடியோட பச்சை வாசனை. அதுக்கப்புறம் லேசு தண்ணி ஊற்றணும். இப்போ வந்து கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி ஊற்றுறேன். இது வந்து புது புளின்றதுனால இந்த அளவுக்கு இருக்குது. கருப்பு புளியாக இருந்தால் அது கருப்பாக இருக்கும், பழைய புளியாக இருந்தால். இது வந்து புது புளியாக இருக்கவும் மிளகாய் பொடி கலரே குழம்பு இருக்குது, இல்லைன்னா கருப்பு குழம்பாக இருக்கும். குழம்புக்கு இவ்வளோ உப்பு போடுறேன். முன்னாடியே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், இருந்தாலும் உப்பு சுத்தமாக இல்லாத மாதிரி இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியான கத்திரிக்காய் புளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா வற்றி கொஞ்சம் திக்கானோன்னா குழம்பு இறக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தே குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. முந்தா நாள்தே பணியாரத்துக்கு போட்டோமா, நேற்று வரைய பணியாரம் சுட்டோம். அதனால நல்லா இந்த சட்டி பல பலன்னு இருக்குது பாருங்கள் பணியாரக்கல். காலையில் கூட ஒரு வலையை சுட்டேன், என்ன நெய் ஊற்றி சுட்டேன்னா நல்லா பழு சட்டின்னு இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிக்குது. இன்னுமே கொஞ்சம் வற்றணும். இப்போ நான் வந்து கொஞ்சம் தர்பூசணி பழம் சாப்பிட போகிறேன். கொஞ்சம் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். மாச்சி இந்தாங்க.
ஊசி வலிக்குதா?
ஊசியா எடுக்க வரலையா?
ஆமாம், வர மாட்டேங்குது.
தர்பூசணி கத்தி ஒழுங்காக வெட்ட மாட்டேங்கிருச்சா, அப்படியே பிச்சேன், அப்படி இதாயிருச்சு. கொஞ்சம் வெயிலுக்கு வந்து கொஞ்சம் கூலிங்காக சாப்பிட்றப்ப கொஞ்சம் நல்லா இருக்குல்ல. வெயில் அந்தளவுக்கு அடிக்குது. இப்போ வெயில் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இப்போ நாலு மணி ஆயிடுச்சு சாயங்காலம். இல்லைன்னா வெயில் பயங்கரமாக இருக்கும். இங்கே பாருங்க, இதை வந்து இன்னும் கட் பண்ணணும் பாதியாக. ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இருங்க திறந்து காமிக்கிறேன். இப்படிதான் இருக்குது பார்க்க, கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. உரப்பு கொஞ்சம் கூட தெரியுமே இறக்கி வச்சுட்டு எண்ணெய் வற்ற விட்டால் ரொம்ப உரைக்கும், அதனால இறக்கி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பீட்ரூட் பொரியல் தான் பண்ண போகிறேன். ஏமாச்சி குழம்பு நல்லா இல்லையா? ம் ஃப்ரெண்ட்ஸ், நான் வச்ச கத்திரிக்காய் குழம்பு வந்து பிடிக்கலையா எங்கள் அம்மாச்சிக்கு. அது பார்க்கையிலே பிடிக்காத மாதிரி இருக்குது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேறு வழி இல்லை. இன்றைக்கி இதை வச்சுட்டே சாப்பிட்டாகணும்.
பொரியல் வந்து எங்கள் அம்மாச்சி பண்ணாங்க. எண்ணெய் ஓவர் எண்ணெய். ஏன் இவ்வளோ எண்ணெய் ஊற்றுனீங்க?
அது சாப்பிடல, டேஸ்ட்டாக இருக்கு பார்த்தியா? அது முட்டை ஊற்றுறேன், அது டேஸ்ட்டாக இருக்கும்.
எண்ணெய் இவ்வளோ எண்ணெயை ஊற்றினா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் எண்ணெயை ஊற்றாம குழம்பு வச்சேன்.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.